ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. அது எனக்கு டாக்டர் சொன்ன ஒரு ரெசிபியும் கூட. அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்ல பெனிஃபிட் கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அடிக்கடி கொஞ்சம் தலை சுற்று இருந்ததுங்க. அப்புறம் தலை சுற்று இருந்துச்சு. அப்புறம் திடீர் திடீர்னு லோ சுகர் ஆகிற மாதிரி கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிது. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணோம். சுகரெல்லாம் இல்லைங்க, ப்ரெஷரும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது எல்லாமே. HbA1c test கூட எடுத்து பார்த்தோம். பார்த்ததில் சுகர் வந்து நார்மலாக தான் இருக்குது. அப்போ பிளட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ டாக்டர் வந்து ஒரு ஜூஸ் சொன்னாங்க. அதை டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நல்ல பிளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு, இஞ்சி, பெரிய நெல்லிக்காய் இந்த மூணுமே ஜூஸ் எடுத்து நீங்கள் டெய்லி குடிச்சிங்கனாலே நல்லா உங்களுக்கு டயர்ட்னஸும் போகும், பிளட்டோட அளவும் அதிகரிக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உடம்பே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னாரு. நான் அதே மாதிரி ட்ரை பண்ணேங்க. அதை எப்படி ட்ரை பண்ணேன், எந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்கிறத உங்கள்கிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோ பார்க்க முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரட் வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படுறதுக்காக ஒரு கப் அளவு சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்துட்டேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவும் பார்த்திங்கன்னா இது 1 கிலோ நெல்லிக்காய் 40 ரூபான்னு வாங்கினேங்க. சின்ன சின்ன நெல்லிக்காய் தான், ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி ஓகே ஜூஸுக்கு தானே அப்படின்னு சொல்லி பெரிய நெல்லிக்காவாக இருந்தாலும் சில சமயங்களில் நம்ம பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிட மாட்டோம். சின்ன சின்ன நெல்லிக்காய் அப்படின்னா வெறும் வாயிலே அப்படியே மென்று சாப்பிட்டு தண்ணி குடித்தோன்னா நல்லா ஒரு இனிப்பு துவர்ப்புமாக சூப்பராக இருக்கும். அதனால் சரின்னு 1 கிலோ வாங்கிட்டேங்க. இந்த 4 நெல்லிக்காவும் 1 கப் அளவு கேரட்டும் தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இஞ்சியுமே வந்துன்னா சில இஞ்சி வந்து நல்லா காட்டமாக இருக்கும், சில இஞ்சி வந்து காட்டம் அதிகமாக இருக்காது. நீங்கள் இஞ்சி வந்து எந்த அளவுக்கு காட்டம் இருக்குதோ அதுக்கு தக்கன நீங்கள் கூடுதல் கம்மி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது நல்ல ஒரு காட்டமான இஞ்சி தான். இஞ்சி வந்து எதுக்காக சேர்க்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னார்னா, நல்லா செரிமானத்தை சரி பண்ணும். சில சமயங்களில் இந்த நெல்லிக்காவும் கேரட்டும் சேர்த்து நம்ம ஜூஸ் அடித்து குடிக்கும்போது வயசானவங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சை கரிக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு மாதிரி நெஞ்சை பரட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து இல்லாமல் இருக்கிறக்காக இஞ்சி சேர்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்குமே வயசு 48 ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் அடிக்கடி செரிமான கோளாறு எனக்கும் இருக்கத்தாங்க செய்யுது. அதனால் டாக்டர் வந்து இஞ்சி சேர்த்துட்டு ஜூஸ் அடிச்சுக்கோங்கன்னு சொன்னார். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட நீங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன்.
இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு கால் மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம முதல்ல நிறைய தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சாதாரண மிக்சி ஜாரில் கேரட் வந்து நல்லா அரைப்படாது. அதனால் முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2-3 சுற்று சுற்றினோன்னா இந்த மாதிரி கரைஞ்சிடும். இப்போ நல்லா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஐஸ் கட்டி வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஐஸ் கட்டி நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூலிங்காக குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. காலையிலே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப வயிறு வந்து எரிச்சலாகவும் இருந்தது, ரொம்ப தாகமாகவும் இருந்தது. ஆனால் எப்போவுமே ஒரு டிப்ஸு சொல்கிற கேளுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே உங்களுக்கு வயிறு எரிச்சல் இருந்ததுன்னா அரை ஸ்பூன் வெந்தயத்தை வாயில் போட்டுட்டு அப்படியே முழுங்கி தண்ணி குடிச்சிடுங்க. வெந்தயத்தை கடித்து சாப்பிடக்கூடாது, அப்படியே மாத்திரை முழுங்குற மாதிரி அரை ஸ்பூன் வெந்தயத்தை வாயில் போட்டு முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த வயிறு எரிச்சல் சரியாயிடும். நானும் எப்போவுமே அதைத்தான் பண்ணுவேன். சில டைமில் நைட்டு தூங்க லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் காலையில் எந்திரிக்கும் போது வயிறு வந்து அப்படி எரிச்சலாக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வாயில் போட்டு நார்மல் வாட்டர் குடிச்சிடுவாங்க. வயிறு நல்லா கொஞ்ச நேரத்தில் குளுந்தாலும் ஆகிடும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கவங்களும் இதே வெந்தயத்தை ட்ரை பண்ணலாம். இப்போ கேரட்டு, நம்ம இஞ்சி, நெல்லிக்காய் எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் விட்டு நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துடுங்க. இந்த மாதிரி சாறு பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நம்ம சேனலுக்கு, அதாவது நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்கங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க தான் உடனுக்குடனே நான் போடுற புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றிங்க. கட்டாயம் உங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சோர்வாக இருக்குது, தலை சுற்றுது, ப்ரெஷர்லாம் இல்லை, சுகர்லாம் இல்லை, ரொம்ப கைகாலெலாம் சோர்ந்து போகுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜூஸை காலையில் ஒரு 9-10 மணிக்கு டிஃபனுக்கு அப்புறம் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். டிஃபனுக்கு அப்புறம் ஒரு 11 மணிக்கு நீங்கள் டீ குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸை குடிங்க. உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு அந்த ரத்தத்தோட அளவும் இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட உடம்பு டயர்டாகிறதுலேருந்து தப்பிச்சு நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நம்மளோட ஆரோக்கியம் வயசாகும்போது நம்ம கையில் தான் இருக்குது. எவ்வளோ தான் வேலை வேலைன்னு ஓடுனாலும் நம்மளோட ஆரோக்கியத்தையும் பார்க்கணும் இல்லைங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜூஸை நீங்களும் தயார் பண்ணி குடிச்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.